தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது sribhagavatam. அதில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவதாரம் பார்த்துட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா பவுண்டரசன் மரணம், காசி தகனமும். பவுண்டரசன் புண்டரக தேசாதிபதியை சிலர் அவர் வாசுதேவனோட அவதாரம்னு அந்த பவுண்டரசன்னு சொல்கிறாங்க. அவன் தானே அவன் என்ன சொல்கிறான், தானே வாசுதேவன் என கூறிக்கொண்டு விஷ்ணுவின் சின்னங்களான சங்கு சக்கர ஆயுதங்களை வனமாலை போன்றவற்றையும் அணிந்து கொண்டான். மேலும் அவன் ஒரு மூடனை வந்து கிருஷ்ண பகவானிடம் அனுப்பி தானே உண்மையான வாசுதேவன் என்றும், எனவே கிருஷ்ணனுடைய அவன் சின்னங்களை எல்லாம் எனக்கு கொடுத்து விடுமாறு கேட்கிறான். ஒரு தூதுவனை அனுப்புகிறான். அப்போது கிருஷ்ணன் புன்சிரிப்போடு தூதரிடம், நான் அவன் எண்ணத்தை அறிந்து கொண்டேன், அவன் சொன்னபடி செய்கிறேன், எல்லா சின்னங்களையும் தரித்து காசிக்கு வந்து இந்த சக்கரத்தை அவனிடம் விட்டு விடுகிறேன் என்று இரு பொருள்படும்படி கூறினார். பின்னர் கண்ணபிரான் கருடரூடராய் பவுண்டரக வாசுதேவனின் பட்டணம் போறாரு. வாசுதேவருக்கும் இருவர் போர். இதை அறிந்த காசி மன்னன் பெரும் படையோடு போருக்கு வந்தான். தனது சின்னங்களை அணிந்து வந்த பவுண்டரகனை கிருஷ்ணர் பார்க்கிறாரு. அவன் பவுண்டரகனிடம் சக்கரத்தையும் கதையையும் அவனிடம் எரிந்ததாகவும் அவன் அவதை பாத்திரமாக்கலாம் என்றும் கருடனை அனுப்புவதாகவும் அவனை கொடியில் ஏற்றிக்கொள்ளலாம் என்றும் கூறினார். சக்கரம் போய் வாசுதேவனை அறுத்தது, கதையை முறித்தது, கொடி விழுந்தது. அப்போது காசி மன்னன் நண்பன் சாரங்கத்தோடு வர கண்ணன் தன் சாரங்க வில்லை வளைத்து பானவர்ஷம் பொழிந்து காசிராஜன் சிரசை அறுத்து அந்த தலையை காசி நடுத்தரில் விழும்படி செய்தார். அதறிந்த மன்னன் மகன் சிவனை ஆராதித்து கிருஷ்ணனை வதம் செய்ய ஒரு பூதத்தை சிருஷ்டித்தான். தர வேண்டுகிறான். சிவனருனால் தக்ஷகாக்கினி என்ற பூதம் தோன்றியது. அது கிருஷ்ணனை கொல்ல துவாரகை ஓடியது. அதை கண்ட கிருஷ்ணன் தனது சக்கராயுதத்தை பிரயோகிக்க அது பூதத்தை தொடர்ந்து துரத்த அது காசி நகரை அடைந்து ஏவினர்களையும் அவங்க யார் ஏவினவர்களையும் காசி நகரத்தையும் எரிச்சிருது. இவ்வாறு காசி நகரம் தகனமாகியது. சக்கரம் பகவானின் கையில் திரும்ப வந்து அலங்கரித்தது. கிருஷ்ணரோட உத்தம நண்பர்கள் வந்து கிருஷ்ணரும் குசேலரும். சுகமுனிவர் கிருஷ்ண குசேலர் சரிதம் கூறலானார். குசேலர் விஷய சுகங்களில் பற்றற்றவாகும் ஞானியாக சார்ந்த சீலராய் விளங்கினார். புலன்களை வென்று தீவிர வைராகியத்தோடு கிடைத்ததை கொண்டு திருப்தியோடு தன் மனைவி அக்ஷக்தாமா சுசிலை மற்றும் 27 குழந்தைகளுடன் எளிய வறிய வாழ்க்கை நடத்தி வந்தார். ஒரு நாள் அவர் மனைவி குடும்பத்தின் தரித்திர நிலையை குறிப்பிட்டு குசேலரின் பாலிய சிநேகிதர் கிருஷ்ணரை தரிசித்து திரவிய சகாயம் பெற்று வருமாறு வேண்டினார். சரணம் அடைந்தவர்களை காத்திடுமா சரணாகத வச்சலன் அள்ளித்தரும் அச்சுதன் அல்லவா என்றால். அப்போது குசேலர் வெறும் கையோடு கிருஷ்ணனிடம் எவ்வாறு செல்வது என்று கூற அவர் மனைவி தான் சேர்த்து வைத்திருந்த சிறிதர அவலை மூட்டை கட்டி அவரிடம் கொடுக்கிறார். மகா பிரபுவான கிருஷ்ணனின் தரிசனம் ஏழை பிராமணன் ஆகிய தனக்கு கிடைக்குமா என்று ஐயத்தோடு புறப்பட்ட குசேலர் துவாரகை அடைய காவலர்லாம் அவரை அனுமதிக்கல. அப்போது ருக்மணியோடு கட்டிலில் அமர்ந்த கிருஷ்ணனை கண்டார். வெகு தொலைவில் வரும்போதே குசேலரை கண்டுவிட்ட கிருஷ்ணன் தனது பால்ய சிநேகிதன் அழிவுற்றிருந்த குசேலரை கண்டு மகிழ்ச்சியோடு ஓடோடி வந்து வரவேற்று தன் மாளிகைக்கு அழைத்து சென்று வெகுவாக உபசரித்து ருக்மணிக்கும் அவரை அறிமுகம் செய்து பாத பூஜை செய்கிறார். கிருஷ்ணன் குசேலரின் சேம நலம், குடும்பத்தின் மனைவி மக்கள் பற்றி எல்லாம் விசாரித்து கடைசியில் எனக்காக என்ன கொண்டிருக்காய் குசேலா என்று கேட்க குசேலர் மௌனமாக இருக்க கிருஷ்ணர் அவர் மேல் துணியில் இருந்த முடிப்பை கண்டு அதை அவிழ்த்து அதிலிருந்து அவலை ஒரு பிடி கையில் எடுத்து கொண்டு தனக்கு அவல் என்றால் ரொம்ப பிடிக்கும் என்று கூறிக்கொண்டே ஆவலோடு உட்கொண்டார். அவர் இன்னொரு பிடி அவலை உட்கொள்ள ருக்மணி அதை தடுத்தாள். உமது திருப்திக்கு அது போதும் என்றாள். கிருஷ்ணர் குசேலனின் வருகைக்கு அறிந்து கொண்டு ஒரு பிடி உட்கொண்டதன் மூலமே மிகுதியான செல்வத்தை குசேலருக்கு அளித்து விட்டார். இது கிருஷ்ணனுக்கும் ருக்மணிக்கும் மட்டுமே தெரியும். குசேலர் உதவி கேட்கவில்லை, பகவான் அளித்ததை அறியவும் இல்லை. இதை நினைத்து கொண்டே கிருஷ்ணரிடம் விடை பெற்று கொண்டு வீடு திரும்பினார். பகவானுடைய தரிசனம் கிடைத்ததே பெருந்த லாபம் என்று எண்ணிக்கொண்டு மற்றற்ற மகிழ்ச்சியோடு திருப்தியோடு தன் ஊர் அடைந்த அவர் தன் இல்லம் இருக்குமிடம் தெரியாமல் தவிக்கிறார். அவர் வீடு சிறந்த மாளிகையாக மாறி சகல வசதிகளோடு விளங்கியது. இதையெல்லாம் கண்டு வியந்த பகவான் கருணையை எண்ணி தியானத்தில் இருந்த அவரை ஒரு லக்ஷ்மி போன்ற மங்கை எதிர்கொண்டு அழைக்க அவர் ஒன்றும் புரியாமல் திகைத்தார். தன்னை வரவேற்பவர் தன் மனைவி என்று தெரியவே அவருக்கு மிக நேரமாயிற்று. அப்போது அவர் மனதில் எண்ணினார், பகவான் பக்தர்களுக்கு அளிப்பது குறைவாயினும் அதை பெரிதாக எண்ணி அவர்களுக்கு நிறைவான செல்வத்தை அளிக்கிறார். அவர் அருளால் எனக்கு எல்லா பிறவிகளிலும் அவருடைய நட்பும் அவருடைய இடையரா பக்தி அவரிடம் சேவை மனம் லயித்திருக்க வேண்டும் என்று எண்ணினார். குசேலர் இடைவிடாமல் பகவானை தியானம் செய்து அகங்காரம் அககாரம் நீக்கி பற்றற்று பந்த பாசங்களை விட்டு சத்புருஷர்களை அடைபெற்று திவ்ய பாதத்தை அடைந்தார். அடுத்த ஒரு பதிவில் ஸ்ருதியோட கீதையை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.